உலகத்தில் படைக்கப்பட்ட ஒவ்வொரு படைப்பினமும், அது மனிதர்கள் மாத்திரமல்ல, கடல் இருக்கக்கூடிய மீன்கள் மாத்திரமல்ல, எந்த ஒரு படைப்பினமாக இருந்தாலும் சரி, பூமிக்கு கீழே வாழக்கூடிய புழுக்களாக இருக்கலாம், விண்ணில பறக்கக்கூடிய பறவைகளாக இருக்கலாம், பாலைவனத்தில் வாழக்கூடிய மிருகங்களாக இருக்கலாம், காடு வனாந்தரங்களில் வாழக்கூடிய பெரிய பெரிய படைப்பினங்களாக இருக்கலாம். அல்லாஹ் சொல்லுகிறான், வமா மின் தாபத்தின் ஃபில் அர்து இல்லா அலல்லாஹி ரிஸ்குஹா. உலகத்தில் படைக்கப்பட்ட உங்களுடைய கண்ணுக்கு புலன்படக்கூடிய, உங்களுடைய கண்ணுக்கு தென்படக்கூடிய, உங்களுடைய அறிவுக்கு எட்டக்கூடிய, அறிவுக்கு எட்டாத அத்துணை படைப்பினங்களுக்குரிய ரிஸ்கையும் நான் தான் கொடுத்துக் கொண்டிருக்கிறேன். அது என்னுடைய பொறுப்பு, அது என்னுடைய கடமை, அந்த பொறுப்பை நான் சுமந்திருக்கிறேன் என்ற கருத்தை குர்ஆன் மிக தெளிவாக, திட்ட தெளிவாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எனக்கும் உங்களுக்கு சொல்லி காட்டுகிறான். வகஐய்யிம் மின் தாபத்தின் லா தஹ்மிலு ரிஸ்கஹா. சுப்ஹானல்லாஹ். வகஐய்யிம் மின் தாபத்தின் ஃபில் அர்தி. அல்லாஹ் சொல்லுகிறான், உலகத்தில் வகஐய்யிம் மின் தாபத்தின் லா தஹ்மிலு ரிஸ்கஹா, உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு படைப்பினமாக இருந்தாலும் அந்த அந்த படைப்புடைய ரிஸ்குடைய சுமையை அல்லாஹ் அந்த படைப்புக்கு கொடுக்கவில்லை. நான் ரிஸ்க்கு தாரேன், நீ பொறுத்துக்கொள், என்ன நம்பு. சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹ். உலகத்தில் பிறந்தோம், என்ன நம்பிக்கை இருந்தது தாயினுடைய மார்புல பால் சுரக்கம் என்று சொல்லி? உலகத்தில் பிறந்தேன், நானும் பிறந்தேன், நீங்களும் பிறந்தோம். யாருக்கு என்ன நம்பிக்கை விசுவாசம் இருந்தது தாயினுடைய மார்புல பால் சுரக்கம் என்று சொல்லி? கொஞ்சம் நிதானமாக யோசியுங்கள், நிதானமாக யோசியுங்கள். நாங்க சாப்பாட்டுக்காக வேண்டி போய் பேசுகின்றோம், நாங்க சாப்பாட்டுக்காக வேண்டி லஞ்சம் வாங்குகின்றோம், நாங்க சாப்பாட்டுக்காக வேண்டி வட்டி வாங்குகின்றோம், நாங்க சாப்பாட்டுக்காக வேண்டி பொய் சத்தியம் செய்கின்றோம், நாங்க சாப்பாட்டுக்காக வேண்டி கலப்படம் செய்கின்றோம், நாங்க சாப்பாட்டுக்காக வேண்டி இன்னொருடைய வியாபாரத்தை வெட்டி வியாபாரம் செய்கின்றோம். அனைத்தும் சாப்பாட்டுக்காக வேண்டி, உஜீவனத்துக்காக வேண்டி என்றிருந்தால் அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, கொஞ்சம் நிதானமாக நானும் நீங்களும் யோசிப்போம். நான் பிறந்த நாளில் என்னுடைய தாயினுடைய மார்புல பால் சுரக்கும், பால் வரும் என்ற நம்பிக்கை யாருக்கு இருந்தது? தாய்க்கு மார்பு அப்பையும் இருந்தது, தாய்க்கு நெஞ்சு அப்பையும் இருந்தது.
தாய் அதே சாப்பாட்டை நான் பிறப்பதற்கு முன்னாலேயும் சாப்பிட்டாள், அதே அளவுதான் சாப்பிட்டாள். சில சந்தர்ப்பங்களில் நான் பிறப்பதற்கு முன்னால் தாய் சுகதேகியாக இருக்கும் பொழுது நல்லா சாப்பிட்டிருப்பாள். நான் பிறந்ததுக்கு பிறகு அவளுக்கு ஏற்பட்ட அவளுக்கு ஏற்பட்ட அவதியின் காரணமாக சாப்பாடு குறைந்திருக்கலாம். அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, பெரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா என்னுடைய தேவைக்கு ஏற்ப ரிஸ்க் என்னுடைய தாயினுடைய மார்பின் வழியாக அல்லாஹ் எனக்கு தந்தது போன்று இந்த பூமியினுடைய மடியில் என்னை வாழ வைத்த அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எனக்கு தேவையான ரிஸ்கை அல்லாஹ் தருவான், தந்து கொண்டிருக்கிறான் என்ற யதார்த்தத்தை குர்ஆன் மிக தெளிவாக சொல்லுகிறது. ஹஜ்ரத் இமாமுனா ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, நாங்கள் எல்லாரும் இந்த இலங்கையில அவர்களுடைய மதுஹபை பின்பற்றுகின்றோம். இமாம் ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, முஹம்மது இப்னு இத்ரீஸ் ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறைஷி பரம்பரையில் வந்தவர்கள் என்பதெல்லாம் அனைவருக்கும் தெரியும். அவர்களுடைய நம்பிக்கை, அவருடைய விசுவாசம் எப்படிப்பட்ட ஒரு இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பிறக்கும் பொழுது அனாதையாக பிறந்தார்கள். பாப்பா மூத்தாகி விட்டார்கள். வாப்பவ கண்ணால காண இல்ல. நான் நினைக்கிறேன் என்னுடைய இந்த ஹுத்பா பேருரையை வெளியில் இருக்கக்கூடிய தாய்மார்களும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் என்பதின் காரணமாகவே பதிவு செய்கின்றேன். பெற்றோர்கள் இல்லாம வளர்ந்த குழந்தைகளுடைய பட்டியல் நீண்டு கொண்டே போகிறது. தந்தையை காணாமல், தந்தை இல்லாமல், தந்தையினுடைய உதவி இல்லாமல் வளர்ந்த குழந்தைகளுக்கு வரலாறு இருக்கிறது. சையதுல் கௌனைன் தாஜுல் மதீனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாப்பவ கண்ணால காணவும் இல்ல, அந்த வாப்பா அந்த நபிய கண்ணால காணவும் இல்ல. இமாமுனா ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தந்த வாப்பவ காணவும் இல்ல, வாப்பா அவரை காணவும் இல்ல. இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும் அப்படித்தான். அன்புக்குரிய நன் தாய்மார்களே, சகோதரர்களே, வாப்ப இல்லாம வளர்ந்த பிள்ளைகளுக்கு வரலாறு இருக்கிறது. ஆனால் தாய் இல்லாம வளர்ந்த பிள்ளைகளுக்கு வரலாறு மிக குறைவு. ஈசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாமுக்கு வாப்ப இல்ல, நபியாக மாறினார்கள். وَمَرْيَمَ ابْنَتَ عِمْرَانَ الَّتِي أَحْصَنَتْ فَرْجَهَا وَنَفَخْنَا فِيهِ مِنْ رُوحِنَا وَصَدَّقَتْ بِكَلِمَاتِ رَبِّهَا. سبحان الله. மரியம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் ஈசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாமுடைய தாயை பற்றி குர்ஆன் சொல்லுகிறது. வாப்ப இல்ல. ஒரு குழந்தையினுடைய வளர்ப்புல தகப்பனை விடவும் தாயினுடைய பங்களிப்பு மிக முக்கியமானது. இமாமுனா ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை சுமந்து கொண்டு ஹஜ்ரத் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹியுடைய தாய் கண்ட கனவு ஆச்சரியமான கனவு. அன்புக்குரிய தாய்மார்களே, சகோதரர்களே, மிக வினயமாக சொல்லுகின்றேன், பெரிதாக கனவு காணுங்கள், பெரிதாக கனவு காணுங்கள். கனவு என்பது மிக முக்கியமானது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவர்களை பற்றி சொன்னார்கள், நான் மூணு விஷயம் என்றார்கள்.
நான் மூணே மூணு விஷயம் தான் என்றார்கள். அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் துணை புரிவானாக, எனக்கும் உங்களுக்கும் அந்த பாக்கியங்களை நசீபாக்குவானாக. சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அன தஅவத்து அபீக்கும் இப்ராஹிம், நான் ஏண்ட வாப்பட துஆ என்றார்கள். நான் இப்படியெல்லாம் உங்களுக்கு முன்னாலே இருப்பது அதற்கு காரணம் என்ன தெரியுமா? என்னுடைய தகப்பனுடைய துஆ என்று சொன்னார்கள். என்ன துஆ கேட்டார் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹுடைய பரம்பரையில் எத்தனாவது தலையில தலை முறையாக இருக்கிறார்கள் தெரியுமா? கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு முப்பத்தி நாலாவது தலைமுறையில் இருக்கக்கூடிய ஒருவர் கேட்ட துஆ, ரப்பனா வபஅஸ் ஃபீஹிம் ரசூலன் மின்ஹும் யத்லு அலைஹிம் ஆயாத்திக் வயுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மத வயுஸக்கீஹிம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் துஆ கேட்டார்கள், யா அல்லாஹ், இந்த என்னுடைய இந்த குழந்தையினுடைய பரம்பரையில் இப்படிப்பட்ட ஒருவரை உருவாக்கி வைப்பாயாக. சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன்றைக்கு நான் ஜொலித்துக் கொண்டிருக்கின்றேன், இன்றைக்கு நான் பிரகாசித்துக் கொண்டிருக்கின்றேன், இன்றைக்கு என்னை உலகம் ஏற்றுக் கொண்டிருக்கிறது. இதற்கு காரணம் என்ன தெரியுமா? என்னுடைய தகப்பனாருடைய துஆ என்று சொன்னார்கள். அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் அந்த பாக்கியத்தை நசீவாக்குவானாக. பெற்றோருடைய துஆவுக்கு பாத்தியமான குழந்தைகளாக நாம் அனைவரையும் ஆக்கி வைப்பானாக. இரண்டாவது சொன்னார்கள் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அன புஷ்ரா ஈசா. ஈசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் உலகத்தில் வந்து நன்மாராயம் சொன்னார்கள். வமுபஷ்ஷிரன் பிரசூலி யஅதி மின் பஅதி இஸ்முஹு அஹ்மத். ஈசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வந்து அவர்களுக்கு பிறகு வர இருக்கின்ற ஒரு நபியை பற்றி நன்மாராயம் சொன்னார்கள். அந்த நபிதான் நான் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மூணாவது சொன்னார்கள், என்னுடைய தாயினுடைய கனவு என்று சொன்னார்கள். வருயத்து உம்மி, என் தாயினுடைய கனவு. என் தாயோட கனவு கண்டால், எந்த கனவு? அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, எங்களுக்கும் தான் குழந்தைகள் இருக்கிறது. குழந்தைகளுக்காக வேண்டி துஆ செய்வோமா? குழந்தைகளை பார்த்து கனவு காணுவோமா? குழந்தைகளை கண்டு மேலெண்ணங்கள் வைப்போமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படித்தான் சொன்னார்கள். ஹஜ்ரத் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அல்லாஹ்விடத்தில் முனாஜாத் செய்கிறார். முனாஜாத், ஆச்சரியமான ஒரு முனாஜாத். இரவு நேரம் எழுப்பி அல்லாஹ்வுடன் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். சொல்லுகிறார்கள், தவக்கல்து ஃபீ ரிஸ்கி அலல்லாஹி காலிகி வஅய்கன்து அன்ன அல்லாஹ லா ஷக்க ராஸிகி வமா யகு மின் ரிஸ்கி ஃபலைஸ யஃபூதுனி வலவ் கான ஃபீ காஇல் பிஹாரில் அவாபிகி சயஅதி பிஹி அல்லாஹுல் அஸீம் பிஃபத்லிஹி. அல்லாஹு அக்பர்.
வலவ் கான லம் யகுன் மின் லிசானின் பிநாத்திகி வலவ் கான லம் யகுன் மின்னி லிசானுன் நாத்திக். இமாமுனா ஷாஃபி சொல்றாங்க, தவக்கல்து அலல்லாஹி தவக்கல்து ஃபீ ரிஸ்கி அலல்லாஹி காலிகி. என்னை படைத்த என்னுடைய ரப்பின் மீது நான் பறை சாட்டி விட்டேன், தவக்கல் வைத்து விட்டேன் என்னுடைய ரிஸ்குடைய விவகாரத்தை. எனக்கு நிச்சயமாக நம்பிக்கை இருக்கிறது, என்னுடைய ரிஸ்கை அவன் எனக்கு கொண்டு வந்து சேர்ப்பான். எனக்கென்று எழுதப்பட்ட எதுவுமே ஒரு நாளும் என்னை விட்டு தப்பி போக மாட்டாது. அது ஆழ் கடல்ல இருந்தாலும் சரி, அது ஆழ் கடல்ல இருந்தாலும் சரி, அதற்கென்று ஒரு சாராரை சாட்டி அவர்கள் போய் அந்த மீனை பிடித்துக் கொண்டு வந்து என்னுடைய வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்ப்பார்கள். அதை நான் வாங்கிக் கொள்ளுவேன், அது எனக்கு கிடைக்கும். வைகந்தோ, எனக்கு நிச்சயமாக நம்பிக்கை இருக்கிறது. வமா யகு வமா யகு மின் ரிஸ்கி ஃபலைஸ யஃபூத்துனி. எனக்கென்று நிர்ணயிக்கப்பட்ட எழுதப்பட்ட எந்த ரிஸ்கும் என்னை விட்டும் தப்பி போக மாட்டாது, அது எனக்கு வந்து சேரும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது என்று சொல்லி மிக தெளிவாக சுட்டிக்காட்டினார்கள். எனவே அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே.